வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலை டிஃபன் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா காலை டிஃபனாகவும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவி மிக்சி அரிஞ்சு அரை கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கிட்டு ஒரு கப் அரைச்சி இதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அவலை ஊற வச்சு நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு கழுவி ஊற வச்சு பிழிஞ்சிட்டு அதில் தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு இஞ்சி அதையும் போட்டு நான் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதையும் இந்த உருளைக்கிழங்கு அரைச்ச உருளைக்கிழங்கு பேஸ்ட்டோட இந்த அவளையும் கொட்டிக்கலாம். அவ்வளவுதான். அடுத்தது பாருங்கள், எல்லாமே மெஷர்மெண்ட்டு தான். ஒரு கப் அவல், ஒரு கப் ரவை. ரவையை வறுக்காத ரவை தான், அதையும் நான் போட்டுக்கிறேன். ஒரு கப் அரைச்ச அவலும் உருளைக்கிழங்கும், ஒரு கப் ரவை, ஒரு கப் தயிர், கெட்டி தயிர், இதையும் போட்டுக்கலாம். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு உப்பு பார்த்து போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு, தயிர், ரவை, அவல். அவல் வந்து பூ அவலாக வாங்கிக்கிங்க, கெட்டி அவல் வேண்டாம். தண்ணி அப்படி வீ ஊற்றி கழுவுனோடனே நல்லா ஊறிடும். நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு கப் அவலுக்கு ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. அப்படி சின்னதாக இருந்தால் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போது கரைச்சி வச்சுட்டேன். இது ஒரு இருபது இது அரை மணி நேரம் ஊறட்டும். ரவா வந்து தண்ணி இழுத்துருக்கும், ஊறி இருக்கும். இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம அவ்வளோ ஊற வச்சு அதில் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு அரைச்சி, அப்புறம் ரவா ஒரு கப், ஒரு கப் தயிர் எல்லாம் போட்டு சேர்த்து கரைச்சி ஊற வச்சு இப்போ இருபது நிமிஷம் ஆகுது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது இட்லி ஊற்றிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இட்லி. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சட்டை கூட நீங்கள் எண்ணெய் தடவி ஊற்றலாம். அதனால் இதில் ஊற்றுனோம்னா நல்லா ஷேப்பாக வரும். நான் இட்லி பானையில் தண்ணி போட்டிருக்கேன். தண்ணி சூடாகிடுச்சு. இப்போ இட்லி தட்டை மேலே வச்சு இப்போ பாருங்கள், ஊற்றி இட்லி பாலை மூடி வச்சுட்டேன். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றி வச்ச ரவா இட்லி ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள். குச்சோ இந்த மாதிரி ஒரு கத்தி விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்தால் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போது எடுத்து பரிமாறலாம். பாருங்கள், இட்லி ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சட்னி பாருங்கள், கடலைப்பருப்பு சட்னி. நீங்கள் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குட்டீஸுக்கெல்லாம் சாஸ் வேணாலும் வச்சு கொடுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.